இவர் ஒரு குழந்தையை கொடுத்த பிறகு நீங்க அவரை சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற இடமே நான் தவறா பாக்குறேன். அது ஒரு நல்ல பெண்ணாக இருந்தா நீ தான் அந்த குழந்தைக்கு பொறுப்புங்கிறத நோக்கி தான் நீங்க அழைச்சிட்டு போகணுமே தவிர, அந்த இடத்துல வந்து அவரை காப்பாத்துற மாதிரி, இதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி, இங்க காவல்துறையிட்ட நம்ம பாத்துக்கலாம், அங்க பாத்துக்கலாம், இங்க பாத்துக்கலாம், நமக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, நம்மள்ட்ட பணம் இருக்கு, நம்மள மீறி என்ன நடந்துரும், அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க கூடாது. அப்பாவா இருந்தா என்ன, பிள்ளையா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, தப்பு செஞ்சவங்க தண்டனை தாங்க வாங்கணும் அப்படிங்கிற மனநிலை பெண்களுக்கு வரணும். இன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு இன்னைக்கு சமூகம் எல்லாவற்றையுமே பெண்களை நோக்கி தான் கையை காட்டும்.
மேம் வணக்கங்க ma'am.
வணக்கம்.
Joy Crizildaa Madhampatty Rangarajan issue இப்போ அந்த ஒரு கேஸுக்கு வந்து கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு, முடிவு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆகணுமே. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து ஒப்புக்கிட்டார், அந்த குழந்தை என்னோட குழந்தை தான், இவங்க என் மனைவி தான் அப்படின்னு. இப்போ இந்த ஒரு கேஸ் நீங்க இப்போ எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்ல, பொதுவா இவ்வளோ லேட்டா ஒரு ஒத்துக்கிட்டதே தவறு. ஏன்னா த உலகம் தெரிஞ்சு வீடியோலாம் வெளியிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஏன் வந்து இடையில வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு கஷ்டத்துக்கு ஆளாக்குற மாதிரி, இவரும் இவருடைய தகுதியை வந்து குறைச்சிக்கிற மாதிரி. அதாவதுங்க, முதல்ல முதல் மனைவி வந்து என்ன பண்ணியிருந்திருக்கணும், அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. ஒரு இரண்டாவதா ஒரு பெண்ணோட இருக்காருங்கும் போது அப்பவே அவங்க தடுத்து, அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்க அதை தடுத்து அந்த உறவை வந்து நீங்க வந்து கட் பண்ணி அவரை வந்து சேஃப் பண்ணியிருக்கணும். இவர் ஒரு குழந்தையை கொடுத்த பிறகு நீங்க அவரை சேஃப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற இடமே நான் தவறா பாக்குறேன். அந்த பொ அந்த பொண்ணை வந்து அது கூட வாழ்றேன்னு சொல்லி ரெண்டு வருஷமோ என்னமோ அது கூட வாழ்ந்து அப்புறம் அப்புறமா வந்து இந்த மாதிரி சில பேர் வருவாங்க, வந்து சித்து விளையாட்டுகள் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் அந்த அம்மா பதி ஆஹ் மனைவிகள்லாம் வெளியேற்ற பார்ப்பாங்க அப்படின்லாம் பேசுறது வந்து ஆஹ் காலம் கடந்து பேசக்கூடியதா இருக்கு.
சட்டப்பூர்வ மனைவிகளை வந்து வெளியேற்ற பார்ப்பாங்க.
நீங்க ஆரம்பத்திலேயே ஒரு மனைவி, நீங்க தன் கணவர் வந்து இன்னொருத்தரோட ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து தெரியலன்னா அப்புறம் ரெண்டு வருஷம் இருக்கிறத நீங்க தடுக்கல அப்படிங்கிறதும், அதன் பிறகு அவர் வந்து இது மாதிரி ஒரு குழந்தைய கொடுத்துட்டாருங்கும் போது நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, you are the responsibility of this child அப்படின்னு சொல்லி, அது ஒரு நல்ல பெண்ணாக இருந்தா நீ தான் அந்த குழந்தைக்கு பொறுப்புங்கிறத நோக்கி தான் நீங்க அழைச்சிட்டு போகணுமே தவிர, அந்த இடத்துல வந்து அவரை காப்பாத்துற மாதிரி, இதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி, இங்க காவல்துறையிட்ட நம்ம பாத்துக்கலாம், அங்க பாத்துக்கலாம், இங்க பாத்துக்கலாம், நமக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, நம்மள்ட்ட பணம் இருக்கு, நம்மள மீறி என்ன நடந்துரும், அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க கூடாதுங்க. யாராக இருந்தாலும் ஒரு குற்றம் செய்தால் குற்றம் தான், அதற்கு என்ன தண்டனையோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அது கணவரா இருந்தா என்ன, அப்பாவா இருந்தா என்ன, பிள்ளையா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, தப்பு செஞ்சவங்க தண்டனை தாங்க வாங்கணும் அப்படிங்கிற மனநிலை பெண்களுக்கு வரணும். அப்பதான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும். ஒரு பெண்ணும் பாதிக்கப்படுறா, அந்த குற்றத்தை ஒரு பெண்ணும் பாதுகாக்கிறா அப்படிங்கிற இடம் இருக்கு பாருங்க, அது சரியான தகுதி இல்லை. இப்ப இவர் இப்ப ஏத்துக்கிட்டது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம்தான். இதை ஏற்கனவே முன்னாடியே ஒத்துக்கிறான், ஒத்துக்கிட்டு இதுக்கு என்னவோ இதுக்கான சொல்யூஷன் அந்த குழந்தை பராமரிப்புக்கு சட்டப்படியே அவர் தான் பாத்துக்கணும். சட்டப்படியே அவ அவர் தான் அந்த குழந்தைக்கான எதிர்காலத்துக்கான அனைத்தையுமே செய்யணும். அதனால இனிமே இந்த கேஸ் முடிஞ்சுட்டு ரெண்டு விஷயம்தான் பெண்கள் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து ஒரு ஆண் வந்து எந்த எவ்வளவோ உணர்வுபூர்வமாக உங்கள்கிட்ட வந்து பேசினாலும் முதல் மனைவியோட டிவோர்ஸ் ஆகல அப்படின்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு உறவுக்குள்ள போகாதீங்க. ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அவல நிலை? இன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு இன்னைக்கு சமூகம் எல்லாவற்றையுமே பெண்களை நோக்கி தான் கையை காட்டும். ஒரு ஆணை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய சமூகமாக இன்னுமே மாறல. அதனால நீங்க ஏன் டிவோர்ஸ் ஆகாம முதல் ஒய்ஃப் இருக்கும் போது நீங்க ஏன் இந்த லைஃப்குள்ள போனீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. இனிமேல் தயவு செய்து எந்த பெண்ணும் இந்த தவறை செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் முறையாக சட்டப்படி விவாகரத்து வாங்கிக்கிட்டு வாங்க. உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் பிரச்சனையா கோர்ட்டுக்கு போங்க, முத விவாகரத்து வாங்குங்க, அதுக்கப்புறம் சேர்ந்து வாழுங்க. இதை விட்டுட்டு நீங்க அது ஒரு குடும்பம் இருக்கும் போதே இன்னொன்னு அந்த குடும்பமும் பாதிக்கப்படுது, அவர்களோட பிள்ளைகளும் பாதிக்கப்படுறாங்க. அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு வகுப்புக்கு போவாங்க, அங்க உள்ளவங்களை ஃபேஸ் பண்ணணும். சமுதாயத்துல எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு பாருங்க. ஒரு ஒரு what ever it is, அதை என்னன்னு சொல்றது, அது அது லவ்வா லஸ்டா அது எதா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். பட் அதனால பாதிக்கப்பட போறவங்க அப்பாவிகளும் பாதிக்கப்படுறாங்க. அந்த குழந்தைகள், அவருக்கு ஏற்கனவே ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைகளை நோக்கி யோசிக்கணும். இது மாதிரி ஒரு தவற தவற செய்றீங்க அப்படின்னு சொன்னா அதை நீங்க முதல்ல உங்க எவ்வளவோ சாதனையாளராக இருந்தாலும், நீங்க எவ்வளவு பணத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் மனிதனாக ஒரு நெறியோட வாழணும் அப்படிங்கிறத எல்லாருமே வச்சுக்கணும்னு நான் சொல்றேங்க. எப்பேற்பட்ட மனிதர்களை கூட நம்ம இதற்கு முன்னால் பார்த்திருக்கோம். பல்வேறு பெண்களுடைய வழக்குகள்ல சாம்ராஜ்யத்தை அழித்து ஒண்ணுமே இல்லாம இறந்து போனவங்களை எல்லாம் பார்த்திருக்கோம். அதனால ஆஹ் சொல்ற மாதிரிதான் பெண் ஆசை மிகவும் மோசமானது. நீங்க சரியான முறையில உங்களுடைய திறமையை வைத்து நீங்க எங்கேயோ போக வேண்டிய ஆள்லாம் இந்த மாதிரி விஷயத்துல மாட்டிக்கிட்டு உங்களையும் அழிச்சுக்கிட்டு உங்களை சார்ந்தவர்களையும் அழிக்கிறதை விட்டுட்டு முறையான வாழ்க்கை வாழுங்கிறது என்னோட அறிவுரை.
மேம், இங்க வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க மேம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாய் கிரிசில்டா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, கமிஷன் ஆஃபீஸர், சென்னை கமிஷன் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களே ஒரு பேட்டில் சொல்லியிருக்காங்க, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், என்னோட கம்ப்ளைண்ட் எங்க இருக்குன்னு எனக்கே தெரியல, என்னை வந்து ரொம்ப அலைக்கழிக்க வைக்கிறாங்க அப்படின்னு. இப்போ தமிழ்நாடு மகளிர் ஆணையத்துல வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அங்க கொடுத்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு, எனக்கான வந்து நியாயம் கிடைக்கும் அப்படின்னு. மகளிர் ஆணையம் இவங்களோட ரோல் என்னங்க மேம்?
இல்ல, மகளிர் ஆணையம் பெண்களுக்கு தெரியணும். அதாவது காவல்துறையிடம் நீங்க போய் அணுகும் போது அங்க உங்களோட புகாரை ஏத்துக்கலனாலோ அல்லது புகார் கொடுக்கப்பட்டு சரியான நடவடிக்கை எடுக்கலனாலோ நீங்க மகளிர் ஆணையத்தை அணுகலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஆணையம் இருக்கு, குழந்தை பாதுகாப்பு ஆணையம் நீங்க மாநில அளவுலையும் இருக்கு, தேசிய அளவுலையும் இருக்கு. பாலியல் குற்றங்கள்லாம் பெண்களுக்கு எதிராகவோ குழந்தைகளுக்கு எதிராகவோ நடக்கும்போது சில புகார்கள் இங்க லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்க மறுக்கிறாங்கன்னா நீங்க உடனடியாக ஆணையத்துக்கு போகலாம். ஆணையத்துக்கு போய் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை உட்கார வச்சு பேசுவாங்க, விவரங்களை நீங்க தாராளமா எடுத்து சொல்லலாம், அதை விசாரிப்பாங்க. உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த துறையை, காவல்துறையை வந்து நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. இப்ப அதன் அடிப்படையில தான் இப்ப Joy Crizildaa சகோதரி இருக்காங்கல்ல, அவங்க கூட வந்து வழக்கறிஞர் சுதா அவர்களை வைத்து தான் வழக்கு நடத்தினாங்க. அந்த வழக்குல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எம்பியா இருக்கேன், இந்த மாதிரி போலீஸ் வந்து நடவடிக்கையே எடுக்கலைங்கிறத மிகவும் ஆதங்கமாக சுதா அவர்களே பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கு சுச்சுவேஷன். அதாவது ஒரு பொறுப்புலையும் இருக்காங்க, ஒரு லாயராகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல கூட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ஏத்து அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கலைன்னா ஏதோ ஒரு இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த இடத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேல அது அவங்க அதிகாரத்துல இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, ஈவன் சிஎம்மாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் குற்றம் செய்திருந்தாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்துல ஆணையம் சரியான ஒரு விஷயத்தை மூவ் பண்ணி அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உதவி பண்ணும்.
அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கு.
அதிகாரம் இருக்கு. ஆணையம் நினைச்சிச்சுன்னா முடியும். நீங்க ஸ்டேட் லெவல்லையும் முடியும், சென்ட்ரல் லெவல்லையும் முடியும். எங்க வேணாலும் நீங்க போய் துணிச்சலா நியாயம் உங்க பக்கம் இருக்கிற பட்சத்துல நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா அதுக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்.
மேம். இங்கேயும் மகளிர் ஆணையம் வந்து பரிந்துரை ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை கமிஷன் ஆஃபீஸுக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு ஆணையத்துக்கும் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இவர் மேல நீங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. இங்க எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க மேம்?
இல்ல, அவர் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருவாங்கங்கிற இடத்தை நோக்கி கேஸ் நகரும் போதுதான் அவர் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாருல்ல.
அது இதுக்கு தண்டனை கிடைக்குங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க
இல்ல, இப்ப ஏத்துக்கிட்டாருல்ல. இப்ப நீங்க வந்து நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு குற்றத்தை ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா அவங்க ஏதாவது ஏத்துக்க வைக்கிறதுக்கோ அல்லது விசாரணையை வேறு விதமாக முடுக்கி விட்டோ அது மாதிரி நம்ம போவாங்க. இப்ப இன்வெஸ்டிகேஷன், ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது. இப்ப அவங்களோட என்னென்ன அவங்க தேவைன்னு சொல்றாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க செஞ்சு கொடுக்குற இடத்துக்கு அவர் வந்துடுறாரு. ஆட்டோமேட்டிக்கா இதுல நடவடிக்கைங்கிறது கா காம்பன்சேஷன் அந்த மாதிரி செய்து முடித்து முடிப்பாங்க. அதுதான் நடக்கும்.
மேம். என்னோட லாஸ்ட் கொஸ்டின் மேம். இப்போ இங்க ஜாய் வந்து ஏமாத்தப்பட்டிருக்கு, இதுதான் அவங்க ஸ்டார்டிங்லேருந்து சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க பணத்துக்காக தான் பண்றாங்க அப்படின்னு. ஆனா இதே மாதிரி இந்த சமூகத்துல நீங்க சொன்னபடி ஒவ்வொரு ஜாயும் இருக்காங்க. அவங்களா போய் இந்த ஒரு பட்ட ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்கிறாங்க. படிச்சவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்க இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரங்க இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல வந்து வீக் ஆயிடுறாங்க மேம். அவங்களுக்கு உங்களோட பதில் என்னங்க மேம்?
பொதுவாகவே பெண்கள் வந்து அந்த தனிமைங்கிற ஒரு விஷயத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலாக யாராவது வந்து பேசுனாங்கன்னா, ஏன்னா அவங்க விவாகரத்து பெற்றவர், நம்ம ஜாய் அவர்களை பத்தி பேச வேண்டாம், நான் பொதுவான கருத்தா சொல்றேன். இதே வந்து ஒரு இளம் வயதுல ஒரு பெண் ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிட்டாலுமே அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்ன ஆயிடுதுன்னா, ஆஹ் யாராவது ஒரு ஆறுதல் வார்த்தைகளோ ஆசை வார்த்தைகளோ சொல்லும் போது அது பெருசா தெரியுது, அது அவங்க உண்மை அப்படின்னு முழுவதுமாக நம்ப தொடங்குறாங்க. ஆஹ் அந்த இடம்லாம் வந்து பெண்கள்கிட்ட வந்து வீக்னஸா நான் பாக்குறேன். வீக்னஸ் தான் உண்மையிலேயே. வந்து நீங்க அன்புங்கிறதுக்கும் அன் அன்பனே, அதாவது உண்மையான அன்பு இருக்கும் அப்படிங்கிற பட்சங்கிறது நிச்சயமாக இது மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்காது பாருங்க. உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா நீங்க அப்படியே இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு உங்களை அலைய விட்டு, உங்களை தவிக்க விட்டு, உங்களை போலீஸ் ஸ்டேஷன் போக வச்சு, உங்களை பாடாப்படுத்தி, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்க போய் இங்க போய் அலைஞ்சிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு பிரெக்னென்ட் உமன் அப்படிங்கிற ஒரு இடம் கூட இல்லாம இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல. அப்ப இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் எவ்வளவோ இடத்துல பெண்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவர்களோட எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்க முடியுமோ இருந்துட்டு அப்புறம் நீ போ, நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை ஆண்களுக்கு அது சாதாரணமா இருக்கலாம், பெண்களுக்கு அது மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆஹ் இன்னொன்னு, தன் காலால தன் சொந்த காலில் நிக்க முடியுங்கிற ஜாய் கிறிசில்டா போன்றவர்கள்லாம் பணத்துக்காக போய் ஒரு ஆணிடம் பழகிருக்க வாய்ப்பே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னதுதான், பணத்திற்காக அவங்க யார்ட்டையும் பழகணும்னு அவசியம் இல்லை. அவங்களுடைய தனிமையும் மனநிலையும் அந்த விரக்தியான ஒரு சூழ்நிலையும் அவர்களையும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள இன்வால்வ் பண்ணியிருக்கோம். ஆஹ் அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், டிவோர்ஸ் ஆகாம அது எப்படிப்பட்டவராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நீங்க அந்த அளவுக்குலாம் நீங்க போயிட்டு இது மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் அது ஆபத்து தான். அதை தான் நான் பெண்களுக்கு சொல்றேன். ஒரு முறையான திருமண வாழ்க்கைக்குள்ள போகணும்னு நினைக்கிறது தவறு இல்லை, அதுக்கு வேணா நீங்க ட்ரை பண்ணலாமே தவிர முறையற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது என்னைக்கா இருந்தாலும் அது ஆபத்துல தான் போய் முடியுங்கிறத நான் இங்க பெண்களுக்கு சொல்ல விரும்புறேன்.
நன்றி மேம். Joy Crizildaa Madhampatty Rangarajan கேஸை பற்றியும் மகளிர் ஆணையம் எந்த அளவுக்கு அதிகாரம் படைச்சிருக்கு அப்படின்னு நிறைய தகவலை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்க மேம். தொடர்ந்து பேசுவோம்.